மதுரையில் வாக்கு எண்ணிக்கை அமைதியாக நடைபெற மாவட்ட ஆட்சியரை மாற்ற வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் செயற்குழு உறுப்பினர் கனகராஜ் வலியுறுத்தியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆட்சியருக்கு தெரியாமல் வாக்கு எண்ணும் மையத்திற்குள் வட்டாட்சியர் சம்பூர்ணம் தலைமையில் 4 பேர் கொண்ட குழு சென்றிருக்க முடியாது என்றும், இவர்கள் 4 பேரும் கருவியாக இருந்து செயல்பட்டவர்களே என்றும் குறிப்பிட்டார். இவர்களுக்கு பின்னால் இருந்து கொண்டு இயக்கியவர்கள் யார் என்பது விசாரிக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்த கனகராஜ், மதுரை மாவட்ட ஆட்சியரை உடனடியாக மாற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
அவர்தான் தேர்தல் நடத்தும் அலுவலர். இவ்வளவு முறைகேடுகள் இருக்கிற போது அதை சரி செய்வதற்கான எந்த ஏற்பாடுகளும் செய்யாத நிலையிலும் அவருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அல்லது அவருடைய தூண்டுதல் இல்லாமல் இது எதுவும் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை என்கிற நிலையிலும் மீண்டும் அவரை இங்கிருந்து மாற்றுவது மட்டும்தான், மாற்றுவது உட்பட அவர் மீதான நடவடிக்கைகள் தான் இந்த வாக்கு எண்ணிக்கையை முறையாக நடப்பதற்கு உதவிகரமாக இருக்கும்.